சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, சில தவறுகளை நான் சரிப்படுத்தி மறுபடியும் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். தயவுசெய்து பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தினுடைய பதில்களை நாம் பார்ப்போம். முதல் கேள்வி, ஏவாளை சோதிப்பதற்காக வந்த உயிரினம் எது? பி, பாம்பு. தடை செய்யப்பட்ட பழம் எந்த மரத்தில் இருந்தது? பி, நன்மை தீமை அறியும் விருட்சம். 3, பழத்தை சாப்பிட்ட பின்பு ஆதாமும் ஏவாளும் எவ்விதம் உணர்ந்தனர்? தாங்கள் நிர்வாணிகள் என்று உணர்ந்தனர். பி, நிர்வாணிகள் என்று உணர்ந்தனர். 4, தேவன் ஆதாமிடம் ஏன் பாவம் செய்தாய் என்று கேட்டபோது ஆதாம் யாரை குற்றம் சாட்டினான்? ஏவாளையும் தேவனையும். இந்த கேள்வி பதிலில் ஒரு சிலர் ஏவாளை மட்டுமே குறிப்பிட்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த காரியத்தை நாம் உற்று பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 3வது அதிகாரம் 13ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது தேவன் இங்கே கேட்கிறதை பார்க்கும் 12வது வசனம், மன்னிக்கணும், 12வது வசனம், அதற்கு ஆதாம் என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த, அதாவது இந்த இடத்தில் முதலாவது அவன் தேவனை குற்றம் சாட்டுகிறான். ஸ்திரீயானவள் ஜீவ விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். ஆகவே இந்த இடத்தில் முதலாவது தேவனை குற்றம் சாட்டுகிறான். அடுத்ததாக அவன் ஏவாளை குற்றம் சாட்டுகிறான். ஆகவேதான் ஏவாளையும் தேவனையும் ஏவாளையும் என்பது சரியான பதிலாக இருக்கிறது. அநேகர் ஏவாள் மட்டும் எழுதியிருக்கிறீர்கள், பாராட்டுக்குரியதான். ஆனால் கொஞ்சம் உற்று பார்க்கும் பொழுது அது நிச்சயமாக நாம் அதை தெரிந்து கொள்ள முடியும். தேவன் ஆதாமுக்கு அளித்த தண்டனை எது? ஏ, பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். ஆறாவது, தேவன் ஏவாளுக்கு அளித்த தண்டனை என்ன? பி, வேதனையோடு பிள்ளை பெறுவாய். ஏழாவது, ஆதாம் ஏவாள் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என்ன? ஏ, தேவனுடைய வார்த்தையை நம்பாதது நிமித்தம். ஆம், பாருங்க, அவங்க தேவனுடைய வார்த்தையை அங்கு நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ள விசுவாசிக்கவில்லை. ஆகவே தான் சாத்தானுடைய சத்தத்துக்கு அவர் செவி கொடுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம்.
அடுத்ததாக ஆதாம் ஏவாள் செய்த பாவம் என்ன? பி, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனது. முக்கியமாக நாம் இங்கே பார்ப்பது என்னன்னா, ஆண்டவர் வார்த்தை கொடுத்திருந்தார் சாப்பிடக்கூடாது என்று சொல்லி, ஆனால் அதற்கு அவள் கீழ்ப்படியாமல் போனதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒன்பதாவதாக, தேவன் உலாவுகிற சத்தத்தை கேட்டு ஆதாம் ஏவாள் என்ன செய்தார்கள்? விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். பி, 10, ஆதாம் ஏவாளுக்கு தேவன் உடுத்திய தோலுடை எதை குறிக்கிறது? ஏ, இயேசுவின் பலியை குறிக்கிறது. தோலுடை என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் ஒரு மிருகத்தை கொன்றுதான் அந்த உடையை, அந்த தோல் அவர் கண்டிப்பாக எடுத்திருக்க முடியும், தானாக ஏற்படாது. ஆகவே இந்த இடத்துல ஒரு மிருகம் கொல்லப்பட்டதை பார்க்கிறோம், பலி செலுத்தப்பட்டதை பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் சொல்லப்போனால் இங்கு முக்கியமாக ஒரு வசனத்தை கூட சொல்லுகிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம். 15ஆம் வசனத்தில், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். இந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் ஸ்திரீயினுடைய வித்து என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். ஆகவே இந்த காரியங்களை, ஆகவேதான் இது இயேசுவின் பலியை குறிக்கிறதாக இருக்கிறது. இந்த முறை இன்னும் அநேகர் நீங்கள் புதிதாக இதில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். நான் அதற்காக கர்த்தருக்குள்ளாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன், உங்களை பாராட்டுகிறேன். ஒரு சில தவறுகள் மாத்திரம்தான் செய்திருக்கிறீர்கள். பெரும்பாலும் எல்லாரும் ஒரே ஒரு தவறு அல்லது ரெண்டு இப்படி தான். மற்றபடி நீங்கள் செய்த இந்த முயற்சிக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் நேரம் எடுத்து இதை கவனத்தோடு வாசித்து இதற்கு பதில் எழுதி நீங்கள் அனுப்புகிறீர்கள். ஆகவே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பிரயாசத்தை கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஆகவே ஒரு சிறு 1 அல்லது 2 தவறு ஏற்பட்டது நிமித்தமாக 10 கேள்விகளுக்கும் முழுமையாக பதில் அங்கே சொன்ன அந்த லிஸ்டில் வர முடியல. ஆனால் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், தொடர்ந்து நீங்கள் முயற்சியுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே ஒரு சில 1 2 தவறி போனவர்கள் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஆகவே இந்த 10 கேள்விகளுக்கும் சரியான வேத பதிலை எழுதினவர்களை நாம் பார்ப்போம். 1 sister Shanthi Tiruppur, 2 sister Esther Paul Chennai, 3 doctor Agnesh Stephenson Tirunelveli, 4 brother Chandru Salem, 5 sister Naomi Elangovan Salem, 6 sister Shantha Devanesan Salem.
10 கேள்விகளுக்கும் முழுமையாய் பதிலளித்து வெற்றி கண்ட அருமையான சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சரியாக பதில் எழுதியும் உங்கள் பெயர் வரவில்லை என்றால் தயவுசெய்து எனக்கு உடனே தெரிவிங்கள். உங்கள் பதிலை நீங்கள் வாட்ஸ்அப்பிலே டைரெக்டாக டைப் செய்து அனுப்பலாம், அல்லது ஒரு பேப்பரில் பதிலை எழுத்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் அனுப்பலாம். எந்த முறை வேண்டுமானால் நீங்கள் அனுப்புவது பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஒரு சிலர் உங்களுடைய ஒரு சகோதரி ஊருடைய பெயரை எழுத மறந்துவிட்டார்கள். அவர்கள் முழுமையாக எல்லா பதிலையும் எழுத முடியவில்லை என்றாலும், ஆனால் கூட முக்கியமாக நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184, 9842767184. தம்ப்நெயிலில் கூட நீங்கள் அதை பார்க்கலாம். ஆகவே உங்களுடைய பதிலை நீங்கள் இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு எழுதி தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பதிலை எழுதி கீழாக அடுத்தது உங்களுடைய பெயர், ஊர், வாட்ஸ்அப் எண், இதை நீங்கள் மறக்காமல் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்று கேட்டால் ஒவ்வொரு முறை நான் பார்க்கும் பொழுது அது எனக்கு சரியாய் அதை நான் தெரிந்து அதை உங்களுடைய ஊரை மற்ற தெரிந்து அதை செய்வதற்கு எனக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதை மறந்து விட வேண்டாம். உங்களுடைய பதிலை 9842767184 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் எண்ணுக்கு எனக்கு அனுப்புங்கள். உங்களுடைய பதிலை எழுதி கீழாக உங்களுடைய பெயர், ஊர், வாட்ஸ்அப் எண் இதை தெரிவிக்கும்படி தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே அநேகர் முயற்சித்து வருகிறீர்கள், அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கும் கூட தயவுசெய்து இதை அறிமுகப்படுத்துங்கள். அவர்களுக்கும் கூட இந்த காரியமானது பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. கேள்வி எண் 1, ஆதாம் ஏவாளின் 2 மகன்கள் பெயர்கள் என்ன? காயின், ஆபேல், ஈசாக்கு, இஸ்மவேல், நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, ஏசா. ஆபேலின் தொழில் என்ன? ஆடுகளை மேய்க்கிறவன், நிலம் பயிரிடுகிறவன், தச்சன், மீனவன். கேள்வி எண் 3, காயினின் வேலை என்ன? ஏ ஆடுகளை மேய்க்கிறவன், பி நிலத்தை பயிரிடுகிறவன், சி குயவன், டி தச்சன். கேள்வி எண் 4, தேவன் யாருடைய காணிக்கையை அங்கீகரித்தார்? A Cain, B Abel, C லாமேக்கு, D Esau.
கேள்வி எண் 5, காயின் யாரை கொலை செய்தான்? ஏ பேதுரு, பி யாக்கோபு, சி ஆபேல், டி ரூபன். கேள்வி எண் 6, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்று தேவன் கேட்டபோது காயின் என்ன பதில் சொன்னான்? நான் அறிந்திருக்கிறேன், அவன் வயலில் இருக்கிறான், நான் அறியேன், என்னோடு இருக்கிறான். கேள்வி எண் 7, தேவன் காயினுக்கு அளித்த தண்டனை என்ன? உன் நிலம் பலனை தரும், பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பாய், நீ சுகமாய் வாழ்வாய், நீ பலுகி பெருகுவாய். கேள்வி எண் 8, தண்டனைக்கு பின் காயின் குடியிருந்த தேசம் எது? எகிப்து தேசம், கானான் தேசம், நோத்தின் தேசம், ஏதேன் தோட்டம். காயினின் மகன் பெயர் என்ன? Seth, B Lamech, C Enoch, D Abel. கேள்வி எண் 10, ஆபேலுக்கு பதிலாக தேவன் ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்த மகன் பெயர் என்ன? லாமேக்கு, சிம்சோன், சேத், ரூபன். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் கேள்வி எண் 1, அதனுடைய பதில் ஏ, பி, சி, டி எதுவாக இருந்தாலும் சரி அதை எழுதுங்கள். வாட்ஸ்அப்பில் நேரடியாக நீங்கள் டைப் செல்லலாம், அல்லது நீங்கள் கையில் எழுதி ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பலாம். நீங்கள் பதிலுக்கு கீழாக தயவுசெய்து உங்களுடைய பெயரையும் ஊரையும் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கடைசியாக அனுப்ப வேண்டிய பதில் அனுப்ப வேண்டிய தேதியும் நேரமும் 8ஆம் தேதி இரவு 9 மணிக்குள் இந்த கேள்வி பதிலை அனுப்பும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். மறந்துவிட வேண்டாம். உங்கள் அநேகர் நன்றாக பதில் எழுதியிருக்கிறீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கும் தயவுசெய்து இதை நீங்கள் அறிமுகப்படுத்தும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். மறந்துவிட வேண்டாம். உங்களுடைய பதிலை வாட்ஸ்அப் எண் 9842767184 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
இப்படிக்கு உங்கள் அன்பன் டேவிட் இளங்கோவன். நன்றி.